இலவசமாக மோர் கொடுத்துட்டு இருக்கிற பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். சென்னையில் வெயில் மக்களை வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்குங்க. இப்போலாம் உச்சி வெயில் நேரமான 12 மணி அளவில் Dessi cuppa Sultan stable team மக்களுக்கு இலவசமாக மோர் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. லாஸ்ட் இயரே இவங்க மே மாதம் 2 வாரங்கள் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் மே 1ஆம் தேதியிலிருந்து இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. மே 30ஆம் தேதி வரையும் இதை நடத்த போகிறதாகவும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க தான் இந்த டீமை சேர்ந்தவங்க. மனிதர்களுக்கு சமுதாயத்துக்கு இறைவனுடைய பாதையில் நம்மளுடைய செல்வத்தை பயன்படுத்துகிறனால ஒருபோதும் நம்மளுடைய செல்வம் குறைய போகிறதே கிடையாது. அது பன்மடங்கு நமக்கு திருப்பி வரதான் போகுது இறைவனுடைய புறத்திலிருந்து. இறைவனுக்கும் சமுதாயத்துக்கும் நம்ம எந்தளவு உதவி செய்கிறோமோ நம்மளை இறைவன் இம்மையிலும் மறுமையிலும் நிச்சயமாக உயர்வான இடத்துல தான் வைப்பான் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய கைகளால் உதவி செய்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு போன வருஷமும் இந்த வருஷமும் எனக்கு கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவன் இவங்களுக்கு மேலும் மேலும் பரக்கத்தை கொடுக்கணும். இது எங்கே நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா Mannady ஸ்ட்ரீட்டில் தான் நடக்குது. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு மட்டுமே.